Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. Stove on பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு 5 பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் புலாவ் செய்ய போகிறோம் என்னோடய ஸ்டைலில். நம்ம பிரிஞ்சி, பிரியாணி இதுமாரி புலாவ்லாம் செய்யும் போது வெங்காயம் நிறைய போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்குனா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு 5 மிளகு, 2 பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு. ஒரு 3 பச்சை மிளகாவை நடுவில் கீறிட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பீட்ரூட் புலாவ் தான் இன்றைக்கி என் பொண்ணுக்கு லஞ்சுக்கு கொடுத்துருக்கேன். அவளுக்கு இந்த சாதம் ரொம்பவே பிடிக்கும். ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லியை அரைச்சிட்டேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட்டை வந்து ஒரு பெரிய பீட்ரூட்டை குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன், அதையே சேர்த்துக்கலாம். என் பொண்ணுக்கு வந்து பீட்ரூட் பிடிக்காது. அந்த பொண்ணு சாப்பாட்டில் இருந்தால் எடுத்து எடுத்து ஓரமாக வச்சிடும். அதனால் நான் வந்து இது மாதிரி செஞ்சிடுவேன். நான் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி போட்டால் அது கூட சாப்பாடோட கலந்துரும். உங்கள் வீட்டில் யாராச்சும் பசங்க வந்து இது மாதிரி காய் சாப்பிட்லன்னா இது மாதிரி பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு அந்த சாப்பாடோடு சேர்ந்து அந்த காயோட சக்தியும் கிடைக்கும்.
2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஆழாக்கில் தான் நான் 2.5 கிளாஸு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு 5 ஆழாக்கு தண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனேன் நான். இந்த அரிசி கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அதனால தான் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டுக்கலாம். இந்த பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நான் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பீட்ரூட் புலாவ் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தா ஓரளவுக்கு தண்ணிலாம் வந்து நல்லா இதுவாகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெய் விட்டுக்கலாம். சாப்பாடு அவ்வளோ பொல பொலன்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் தம்மெல்லாம் போடல. ஸ்பீடில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஸ்லோவில் 5 நிமிஷம் வச்சேன். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.